மாணவர்கள் போராட்டத்தால் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்ததோடு நாட்டை விட்டும் வெளியேறியிருக்கிறார். இந்த சூழலில் வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்களின் பின்னணி குறித்து இப்போது பார்க்கலாம்.
1972 தனி நாடாக உருவான வங்கதேசத்தில் அமல்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டு முறையில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் வாரிசுகளுக்கு அளிக்கப்பட்ட ஒதுக்கீடு படிப்படியாக 30% அளவுக்கு உயர்த்தப்பட்டது. இதனால் மாணவர்களின் வாய்ப்புகள் பறிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. 30% ஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி 2008, 2013 ஆண்டுகளில் நடைபெற்ற மாணவர் போராட்டங்கள் பலன் அளிக்கவில்லை. இதே கோரிக்கையை வலியுறுத்தி 2018 மிகப்பெரிய அளவில் மாணவர் போராட்டம் வெடித்தது. 6 மாதங்கள் நீடித்த போராட்டங்களின் விளைவாக 2018 அக்டோபர் மாதம் விடுதலை போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்வதாக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அறிவித்தார். இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அந்நாட்டு உயர்நீதிமன்றம் 30% ஒதுக்கீட்டை ரத்து செய்தது சட்டவிரோதம் என 2021 ஆண்டு அறிவித்தது. இந்த உத்தரவு மாணவர்களிடம் மீண்டும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு அண்மையில் இடைக்கால தடை விதித்த உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி விசாரணை நடைபெறும் என்று தெரிவித்தது. எனினும் 30% ஒதுக்கீட்டுக்கு எதிராக ஜூலை 7ஆம் தேதி மாணவர்களின் போராட்டம் தொடங்கியது. வகுப்பு புறக்கணிப்பாக தொடங்கிய போராட்டம் படிப்படியாக சாலை மறியல், ரயில் மறியல் என தீவிரமானது. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது போலீசாரும் ஆளும் அவாமி லீக் கட்சியினரும் தாக்குதல் நடத்தினர். இதனால் மாணவர்கள் போராட்டம் வன்முறை களமானது. ஜூலை 16ஆம் தேதி நடைபெற்ற வன்முறையில் 6 மாணவர்கள் உயிரிழந்தது பதற்றத்தை அதிகரித்தது. ஜூலை 18ஆம் தேதி நடைபெற்ற வன்முறையில் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஜூலை 18 முதல் நாடு முழுவதும் இணைய சேவை மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் முடக்கப்பட்டு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. தொடர் வன்முறையில் சுமார் 200 பேர் உயிரிழந்த நிலையில் 30% இடஒதுக்கீட்டை 5% உச்சநீதிமன்றம் குறைத்தது. போராட்டத்தை மாணவர்கள் கைவிடுமாறும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனாலும் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யக்கோரி மாணவர்களின் போராட்டம் தொடர்ந்தது. இதன் உச்சகட்டமாக பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா விலக வேண்டும் என்று வலியுறுத்தி ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாணவர்கள் நடத்திய போராட்டத்தில் மீண்டும் வன்முறை வெடித்தது. இதில் 14 போலீசார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதையடுத்து நாடு முழுவதும் இணைய சேவைகள் துண்டிக்கப்பட்டு காலவரையற்ற ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டது. நாடு முழுவதும் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இருப்பினும் ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தி ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை முதல் தலைநகர் டாக்காவில் மாணவர்கள் திரளத் தொடங்கினர்.
பிரதமர் மாளிகையை நோக்கி போராட்டக்காரர்கள் முன்னேறிய நிலையில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா தனி ஹெலிகாப்டர் மூலம் நாட்டை விட்டு வெளியேறினார். இதையடுத்து அந்நாட்டில் இடைக்கால ஆட்சி அமைக்கப்படுவதாக வங்கதேச ராணுவ தளபதி அறிவித்துள்ளார்.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.